திருச்சி ஜே கே சி அறக்கட்டளை சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. திருச்சி ஜே கே சி அறக்கட்டளை சார்பில் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா பீமநகர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு திருச்சி ஜே கே சி அறக்கட்டளை நிறுவனர் ஐ சி எஃப் பேராயர் முனைவர் ப ஜான் ராஜ்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக முக்குலத்தோர் தேவர் சமூக அறக்கட்டளை நிறுவனர் சேவை செம்மல் கே எஸ் சுப்பையா பாண்டியன், மதுரம் கல்வி அறக்கட்டளை டாக்டர் ஐவன் மதுரம், முத்தரையர் முன்னேற்ற பேரவை நிறுவன தலைவர் வழக்கறிஞர் சிபி ரமேஷ், ஜே கே சி கௌரவ தலைவர் வரலாற்று நூல் ஆய்வு மைய இயக்குநர் பேராசிரியர் ரவிசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஐ சி எஃப் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் சி அருள், நளினி வீரமணி ட்ரஸ்ட் நிறுவனர் ஆடிட்டர் பி வீரமணி, திருச்சி முன்னாள் விஐபி உபத்தலைவர் ஆர் தங்கையா, எஃப்சிஏ திருச்சபை ஏர்போர்ட் பேராயர் ஆபிரகாம் தாமஸ், முத்தரையர் இலக்கிய வட்டம் செயலாளர் பேராசிரியர் எம் சந்திரசேகரன், ஜமால் முகமது கல்லூரி பேராசிரியர் சையது ஜாகிர் ஹசைன், ஊழல் ஒழிப்போர் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் steel N M Salahuddin, auditor M Richard Emmanuel, தேவாலயம் பேராயர் எஸ் ஜேம்ஸ் ஈஸ்டர் ராஜு, பன்முக கலைஞர்கள் நலச்சங்க சங்க தலைவர் எஸ் வேல்முருகன், ஜே கே சி மகளிர் பிரிவு தலைமை சகுந்தலா சந்தானகிருஷ்ணன் மற்றும் இன்ஜினியர் சாம்புகவேல், எஸ் ராஜலிங்கம், இ ஜெயபிரகாஷ், ஆசிரியர் எம் அலெக்சாண்டர், ஏஐசிசிசி மாவட்ட தலைவர் பேராயர் பால் ஜி எம் எழில் ஏழுமலை, டாக்டர் தமிழரசி சுப்பையா, சத்திய அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் கே அம்மாவாசை, டாக்டர் ரஃபீக் அகமது, தனசேகரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கலந்து கொண்டு முடிவில் J K C P R O T Vignesh நன்றி கூறினார். இவ்விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. அப்போது வருகை தந்திருந்த பேராசிரியர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றும் பொழுது, கர்ம வீரர் காமராஜரைப் போல் தற்போதும் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு செயல்படும் நல்ல மனிதர் வாழும் காமராஜர் என்று அனைவரும் சமூக ஆர்வலர் முனைவர் ப ஜான் ராஜ்குமார் அவர்களை பாராட்டி உரையாற்றினர்.
என்னுடைய தாயார் சொன்னாங்க, அவங்க ஒரு ஆசிரியர். அப்ப அவங்க சொன்னாங்க, காமராஜர் நாடார் யாரையும் நாடார். அதாவது அப்படி என்ன என்னன்னா யாரையும் அண்டி பிழைக்க மாட்டான் அப்படின்ற ஒரு கொள்கையை சொன்னாங்க. இன்னைய வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட எனக்கு திருச்சியில எடுத்துக்கிட்டா நிறைய குடும்பங்கள் சொந்தம்லாம் இருக்கு. அவங்களாம் எனக்கு சொந்தம் கிடையாது. யாரெல்லாம் நம்ம நட்பு வட்டாரத்துல இருக்குமோ அவங்க தான் சொந்தக்காரங்க.